Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அற்புதமான ஒரு சீக்ரெட் ரெமடி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி வந்து யார் சொன்னாங்கன்னு கேட்டால் நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. நடிகை குஷ்பு அவங்க ரீசண்டாக ஒரு இன்டர்வியூவில் எல்லாரும் ஆச்சரியமாக கேட்ட ஒரே கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி மேடம் இப்படி வெயிட்டை குறைச்சிங்க அப்படி தான் கேட்குறாங்க. அவங்க குறைச்சி பல நாட்கள் ஆனாலும் இப்போவும் எல்லாருக்கும் ஒரு வியப்பாகவே இருக்குது. எப்படி இவங்க அழகாக பழைய மாதிரி மாறினாங்க, இந்த மாதிரி இந்த ஏஜ் கூட அவங்களுக்கு ஒரு இதாகவே தெரியலையே அப்படின்ட்டு எல்லாரும் ஆச்சரியமாக கேட்ட ஒரு கேள்விக்கு அவங்க ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி தான் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சொன்ன இந்த ரெமடியை குடிச்சிட்டு வந்தாலே போதும், வெயிட் அதுவாகவே குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெமடியை நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப அது உங்கள் ஹெல்த்துக்கும் ரொம்பவே ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன ரெமடி, அதில் என்னென்ன பொருட்கள்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதை எப்படி குடிக்கணும், எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே நமக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நாம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட ரெண்டே ரெண்டு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளரிக்காய் நமக்கு ஈஸியாக மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்றது நமக்கு எடை குறைப்புக்கு ரொம்பவே உதவும். இது ரொம்ப ரொம்ப லோ கலோரி ஃபுட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா வயிறு ஃபுல்லாகும். அட் the same time உங்கள் வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த வெள்ளரிக்காயில் நீர்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது என்ன செய்யுதுன்னா நம்ம வயிறை ஃபில் பண்ணி வச்சிருது. நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு இந்த நீர்ச்சத்து ரொம்ப ரொம்ப அவசியமானது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இது கூட நம்ம எடுத்துருக்கிற இன்னொரு மேஜிக் ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சியை சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே போல் இஞ்சியை நீங்கள் கட் பண்ணியோ அல்லது இடிச்சியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இஞ்சி வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப உதவக்கூடியது ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சாப்பிட்டு ரெகுலராக நம்ம சாப்பாட்டோட சேர்த்துட்டு வர்றோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்ம உடம்புல கொழுப்புங்கிறது படியவே படியாது. கொழுப்பெல்லாம் கரைச்சி அடித்து வெளியேற்றுறதுக்கு இந்த இஞ்சிக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெண்டு ரெமடியை வச்சு நம்ம எப்படி இந்த ரெமடியை ரெடி பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காண்டி நம்ம மொதல் இந்த வெள்ளரிக்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். உங்கள் ஏரியாவில் நல்ல பிஞ்சு வெள்ளரிக்காய் கிடச்சா கூட நீங்கள் வாங்கி இந்த ரெமடிக்கு யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இப்போ சீசன் இல்லை, இங்கனக்குள்ளே இதான் கிடச்சிச்சு.
தோல் சீவணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம இதை மிக்சியில் போட்டு அடித்து ஃபில்டர் பண்ணி ஒரு ஜூஸாக தான் மேக் பண்ண போகிறோம். அப்படியே சாப்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக தோல் சீவி தான் சாப்பிட முடியும். இப்போ நம்ம இதை ஃபில்டர் தான் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இதை நம்ம முதல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இது கூட நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த இஞ்சி துண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம அப்படியே சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம எதுவுமே சேர்க்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு சால்ட்டை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே பிரேக்ஃபாஸ்ட்டை கட் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக இந்த ஒரு ரெமடி நீங்கள் சாப்பிட்டு வர்றப்ப அது உங்கள் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் ஒரு சீக்ரெட் இருக்குதுன்னு சொல்லி சொன்னேன். அது என்னென்னா, நடிகை குஷ்பு அவங்களோட வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு ரெமடின்னு சொல்லிட்டு இதைத்தான் சொல்கிறாங்க. ஏன் இந்த ரெமடியாக அவங்க வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு அடிக்கடி ஃபுட் கிரேவிங்ஸ், ஏதாவது சாப்பிடணும், டயட் இருக்கிறப்ப பொதுவாக நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் சாப்பிடலாம் போலே ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். ஏதாவது கண்ணில் பார்த்தோன்னே சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி எண்ணம் வர்ற அந்த ஒரு டைமில் இந்த ஒரு ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம வயிறை அது வந்து ஃபில் பண்ணி விட்டுரும். வயிறு ஃபில்லிங்காக இருக்கிறப்ப அடுத்து நமக்கு வேறு எந்த ஒரு சாப்பாடையும் சாப்பிடுங்கிற எண்ணமே தோணாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்மளை நம்மளே டைவெர்ட் பண்ணுறதுக்காண்டி இதை நம்ம சாப்பிட்றப்ப கம்மியான கலோரி ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் வயிறை ஃபில் பண்ணி விட்ரு, அடுத்து வேறு எதுவுமே சாப்பிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு உருவாக்கவே உருவாக்காது. அதனால தான் நடிகை குஷ்பு அவங்க எனக்கு எப்பப்பெல்லாம் பசி ஏற்படுதோ அப்பப்பெல்லாம் நான் வந்து இந்த ஜூஸை தான் குடிப்பேன். இதை குடிச்சிட்டேன்னா எனக்கு வயிறு ஃபில் ஆயிரும், அது மட்டும் இல்லாமல் எனர்ஜியும் ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது டயட் இருக்கிறப்ப எல்லாருக்கும் ஒரு சோர்வு ஏற்படும், ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எனர்ஜியே இல்லாமல் டல்லாக சோர்ந்து போய் உட்காந்துருப்பாங்க, கிறுகிறுன்னு வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளை நம்ம ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். டயட் இருக்கலாம், ஆனால் அதுக்காண்டி எதுவுமே சாப்பிடாம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ லோ கலோரிஸ் ஃபுட் எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகை குஷ்பு அவங்க யூஸ் பண்ண எந்த ஒரு ரெமடியை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உடல் எடைங்கிறது சூப்பராக அற்புதமாக குறையும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.